இல்ல, அந்த ஓட்டு பாஜகவுக்கு வராது, அதை நீக்கணும், அதை அந்த வேலையை தான் திமுக பாஜக கையில் எடுத்திருக்காங்க.
ஒரு விஷயம் இல்ல சார், அதாவது அந்த ஓட்டு நிச்சயமா பாஜகவுக்கு வரும்ன்ற பயத்துல தான் திமுக இதை கையில் எடுக்குது. நீங்களே சொல்றீங்க உங்களுடைய ஆட்சியாளர் மேல நம்பிக்கை இல்லாம நீங்க தான் குறை சொல்றீங்க. நாங்க சென்ட்ரல் கவர்மெண்ட் ஒத்துழைக்கிறாங்கன்னு சொல்லிட்டா உடனே என்ன சொல்லுவீங்க? ஆஹா சார், நேரடியா மத்திய அரசாங்கத்துக்கு வந்து இந்த ஆட்சியர்கள் ஒத்துழைக்கிறாங்கன்னு சொல்லுவீங்க. நீங்க இருக்கிற ஆட்சியர் எல்லாத்தையும் மாத்துவீங்களா? 2016ல நீங்க கேக்குறீங்கல்ல, அப்ப வந்து இந்த வாக்காளர் பட்டியல திருத்தம் பண்ணுங்க, புகைப்படத்தை மாத்தணும் அப்படின்னு அவருடைய தந்தையார் அந்த திமுக தலைவர் கேட்டார்ல, அப்ப என்ன அன்னைக்கு வந்து உங்களுக்கு வந்து இது சரியா தருது, இன்னைக்கு தவறா தெரியுதா?
நாங்க விசாரிச்சதுல என்ன சொன்னாங்கன்னாக்க, ஏப்ரல் மாசம் ஒரு ரைடு நடக்குது, அந்த ரைட்ல எடுக்கப்பட்ட ஆவணங்கள்ல இருந்து இந்த டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் அவங்க இடி வந்து
அவங்களுடைய பிரதருடைய இதுல இருந்து எடுத்ததா ஒரு தகவல் சொல்றாங்க.
ஆமா கே நேரு கைது செய்ய
நடக்கலாம், நிச்சயமா நடக்கலாம். தவறு செஞ்சா யார் வேணா கைது பண்ணுவாங்க சார்.
இல்ல, இடி இப்பதான் கடிதம் எழுதியிருக்காங்க.
ஜெகத் ரட்சகம்
உடனே உங்க மாநில தலைவர் நயினார் நாகேந்திரனும் சரி, எதிர்கட்சி தலைவர் எடப்பாடி பழனிசாமி ரெண்டு பேரும் சிபிஐ விசாரணை ஒரு ரெடியா கேட்குறீங்க.
தவறு சிபிஐ
இடி இருக்கும்போது எதுக்கு சிபிஐ?
இப்ப இவங்க தான் வந்து எல்லாத்துக்கும் சிபிஐ கேட்டாங்க. இதே திமுக அரசாங்கம் தான் சிபிஐ கேக்குது.
போற போக்குல நாம சிபிஐன்னு ஒரு வார்த்தையை போட்டு விளையாட்டா சிபிஐன்றது விளையாட்டா போச்சு எல்லாருக்கும்.
சிபிஐ நாங்களும் கேட்கிறோம். சிபிஐ வந்து உங்களுக்கு நம்பிக்கை இருக்குன்னா விளையாட்ட ஏங்க, இப்போ ஒரு அமைச்சர் ஊழல் பண்ணியிருக்கிறாருன்னு ஒரு கடிதம் எழுதுறது வந்து விளையாட்டா நினைக்கிறீங்களா நீங்க? ஒரு ஜாதி வெறி பிடிச்ச ஒரு அமைச்சர் வந்து அங்க உட்காந்துருக்கான் அப்படின்னு சொல்லி சொல்றாரு.
யார் அது?
அதுதான் யாருன்றது இந்த அரசாங்கமும் அந்த கூட்டணி கட்சி தலைவர்களும் அதுலயே கூட்டணியில எனக்கு தெரியலையேங்க, தெரிஞ்ச நான் கேட்க போறேன்.
இல்ல உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும்ல யாருன்னு.
ஏழை குழந்தைகளின் அடிப்படை கல்விக்காக உதவ singleteacherschools.org இணையதளத்தை தொடர்பு கொள்ளுங்கள்.
Thamarai TV நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்முடன் இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் பாஜக ஓபிசி அணியின் மாநில துணைத் தலைவர் திரு செந்தில்குமார் அவர்கள். வணக்கம். தேர்தல் ஆணையம் 12 மாநிலங்களுக்கு SIR special intensive revision கொண்டு வந்திருக்காங்க. அதில் தமிழகம் அடங்கும். இந்த நேரத்தில் தேர்தல் ஆணையம் இதை கொண்டு வர வேண்டிய அவசியம் என்னன்றத ஆளும் அரசாங்கம் திமுக கேள்வி எழுப்பியிருக்காங்க. நீங்கள் எப்படி?
இப்போ திமுக வந்து என்ன பார்க்குறாங்கன்னா, வாக்காளர் பட்டியலை வந்து சரி பண்ணுறதை வந்து தமிழகத்தில் பண்ணால், அதுவும் குறிப்பாக இந்த மாதிரி மெட்ரோ சிட்டி சென்னை மாநகரம் போன்ற பகுதிகளில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா பெரும் அளவில் அவங்களுக்கு ஓட்டு வங்கி குறையும். ஒன்று. ரெண்டாவது அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, இப்போ இதை பண்ணுறதை வந்து சிறுபான்மை ஓட்டெல்லாம் வந்து இவங்க வந்து
அதுதான் மெயின் ரீசன் நான் சொல்கிறாங்க.
மெயின் ரீசனாக சொல்கிறாங்க. என்னென்னா, இப்போது மத்தியில் ஆளக்கூடிய பாரத பிரதமர் மோடி அவர்களுடைய ஆட்சியிலையும், அதாவது முஸ்லீம்களுக்கு, குறிப்பாக முஸ்லீம்களுக்கு வந்து சிஏ சட்டத்தெல்லாம் கொண்டு வரும்போது அந்த சிறுபான்மை மக்கள் அனைவருமே பாஜக விரும்ப ஆரம்பிச்சிட்டாங்க.
தமிழ்நாட்டில் வந்து இவங்க ஒரு கணிசமான அந்த ஒரு ஓட்டு வங்கியை வந்து திமுக தான் வச்சுருந்தாங்க. இப்போ வந்து பாஜக பக்கம் வர்றது அவங்களாலே உணர முடியுது. ஆகையினால என்ன பண்றாங்கன்னா, இதை வந்து ஒரு இஷ்யூவா எடுத்து எது காரணம் காட்டி நம்ம இந்த சிறுபான்மை ஓட்டை வந்து நம்ம வந்து தக்க வைக்க முடியும் அப்படின்னு பாக்குறாங்க.
இல்ல, அந்த ஓட்டு பாஜகவுக்கு வராது, அதை நீக்கணும், அதை அந்த வேலையை தான் திமுக இது பாஜக கையில் எடுத்திருக்குன்றாங்க.
ஒரு விஷயம் இல்லை சார், அதாவது அந்த ஓட்டு நிச்சயமா பாஜகவுக்கு வரும்ன்ற பயத்துல தான் திமுக இதை கையில் எடுக்குது. சரி, இதே 2016 இந்த திமுக அரசு அவருடைய அந்த திமுகவுடைய முன்னாள் தலைவர் கலைஞர் மு. கருணாநிதி அவர்கள் வந்து இதே கோரிக்கையை தேர்தல் ஆணையத்திட்ட வச்சார். ஏன் வச்சார்? 1951ல இருந்து 2002 வரைக்கும் பார்த்தீங்கன்னாக்கா 8 முறை தான் கரெக்ஷன் பண்ணியிருக்காங்க. ஆக இப்போ நம்ம கடந்த காலத்துல வந்து பார்த்தீங்கன்னாக்கா நிறைய நமக்கு வந்து நடைமுறை சிக்கல்கள் இருந்துச்சு. இப்போ சாதாரணமாக ஒரு சின்ன விஷயம் எடுத்துங்க, அன்னைக்கு காலத்துல வந்து குண்டு பல்ப் எரிய வச்சிருந்தோம். அதுக்கப்புறம் சிஎஃப் பல்ப் வந்து இப்போ எல்இடி லைட் அட்வான்ஸ் லைட்லாம் வந்துருச்சு. இந்த 20 ஆண்டு காலத்துல எவ்வளவு நம்ம அட்வான்ஸா போறோம். அப்போ ஒரு நாட்டினுடைய ஆட்சி ஆளக்கூடிய ஆட்சியாளர் நிர்ணயம் பண்ணக்கூடிய
நீங்களே சொல்றீங்க எவ்வளவு அட்வான்ஸா நம்ம போயிட்டு இருக்கோம். ஆனா அந்த சுமையெல்லாம் தூக்கி நீங்க இன்னும் மக்கள் மேல தானே போடுறீங்க நீங்க.
சார், நாங்கள் ரொம்ப அதாவது எப்படி உங்களுக்கு அதை நான் சொல்றது, இப்போ டிஜிட்டல் மையமாக்கி நாங்கள் ரொம்ப QR கோடே அதில் வருது. இப்போ வரப்போட கார்டுல QR கோடு வச்சு அவருடைய எல்லாருடைய புகைப்படமும் மாத்துறாங்க.
இப்போ ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷன் வந்து வீடு வீடா தானே போக போறாங்க.
நிச்சயமா வீடு வீடா வராங்க. எந்த வாக்காளரும் தமிழகத்தில் இருக்கக்கூடிய வாக்காளர்கள் வந்து
அப்ப நம்ம இந்தியா வந்து அட்வான்ஸ் ஆயிருச்சு அதாயிருச்சுன்றதான் என்ன இப்போ அதுல யூஸ்?
சார் இப்போ ஒரு அப்டேட் எடுக்கணும்னு சொன்னா, இப்போ நம்ம கூட பாஸ்போர்ட் எடுக்கணும்னா ஒரு பாஸ்போர்ட் ஆஃபீஸ்க்கு போனோம். அங்கே போனால் தான் நம்ம டிஜிட்டல் மையம் ஆக்குறாங்க. அதுக்கு முன்னாடி நமக்கு மாணவர்ல ஒட்டி கொடுத்தாங்க, லைசன்ஸ் எப்படி கொடுத்துருந்தாங்க, ஒரு ஐடி கார்டு போட்டு கொடுத்தாங்க. இப்போ டிஜிட்டல் ஆக்கி நம்ம வீட்டுக்கே வருது லைசன்ஸ். அந்த மாதிரி உங்களுக்கு ஓட்டர் ஐடியில உங்களுடைய புகைப்படம் 20 ஆண்டுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா, ஒரு 20 ஆண்டுக்கு முன்னாடி எடுத்த புகைப்படம், என்னுடைய புகைப்படமே இன்னைக்கு பார்த்தீங்கன்னா அந்த ஓட்டர் ஐடியில பார்த்தீங்கன்னாக்கா என்ன அடையாளம் தெரியாது.
ஆமா,
இப்போ இன்னைக்கு பூத் ஏஜென்ட் எங்க பூத் ஏஜென்ட்ல வேற ஒரு ஆள் உட்காராரு வச்சுங்க, என்ன அப்ஜெக்ஷன் பண்ணுவார் அவர். ஏங்க இவரு ஆள் தெரியலங்க அப்படி சொல்லுவார். அப்போ அவருக்கு தெரியணும்னா என்னுடைய முகம் இன்னைக்கு இருக்கிற முகம் பதியணும். அந்த ஓட்டர் ஐடியில எனக்கு கொடுக்குற ஐடி கார்டுலயும் இருக்கணும், அந்த ஓட்டர் லிஸ்ட்லயும் இருக்கணும். அப்பதானே வந்து நீங்க வந்து சரியான நபரா வந்து நீங்க வந்து ஓட்டை போட அனுமதிக்க முடியும். அதே நடைமுறை சிக்கல் வந்து நகரத்துல அதிகமா இருக்கு. கிராமத்துல வந்து ஒரு 4 தெரு 5 தெருவுல இருக்கும். அங்க வந்து ஒரு வார்டுல இருக்கிற ஒரு பகுதியில் இருக்கக்கூடிய தெருவில் இருக்கக்கூடிய மக்களை ஈஸியா நம்ம அடையாளம் காண முடியும். அதே மாதிரி நம்ம நகரத்துல வந்து பாத்தீங்கன்னா கிராமத்துல இருந்து திருமணம் ஆகி நகரத்துக்கு வந்திருப்பாங்க பெண்கள். அவங்களுடைய ஓட்டு அந்த கிராமத்திலே இருக்கும், அதை டெலீட் பண்ணிருக்க மாட்டாங்க. என்ன அது நடைமுறையில என்ன சிக்கல்னா, அந்த இடத்துல வந்து அவங்களுடைய உறவினரோ இல்ல அவங்க குடும்பத்தை சார்ந்தவர்களோ அவருக்கு தெரிஞ்சவர்களோ உள்ளாட்சி தேர்தல் நிற்பாங்க. ஆக அங்கேயே ஓட்டை டெலீட் பண்ண மாட்டாங்க.
நகரத்துல வருவாங்க, கணவர் வீட்டுக்கு வருவாங்க. நகரத்துல வந்து அவர் வேலை தேடி அந்த கணவர் இங்கே வந்திருப்பாரு. அவரும் ஒரு கிராமத்துல இருந்தாலும் கூட, இல்ல வேற ஒரு சிறிய நகரத்துல இருந்தா கூட, நீங்க இங்க சிட்டிக்கு, மெட்ரோ சிட்டிக்கு வரும்போது ஒரு அப்பார்ட்மெண்ட்ல குடியிருக்காரு சொன்னா, அவர் வந்து இப்ப இந்த மாசம் வந்து நமக்கு வாக்காளர் அட்டை சேர்க்கறாங்கன்னா அங்க தெருல இருக்கிற சேர்த்து விட்டு போயிடுவார். எனக்கு தெரிஞ்சு ஒருத்தர் 5 வருஷத்துல 2 வீடு 3 வீடு மாறுவார். ஒரு நாடாளுமன்ற தேர்தல் அப்ப நம்ம வாக்காளரை வந்து சேர்க்கப்போம், ஒரு சட்டமன்றத்தை அப்போ நம்ம வாக்காளரை சேர்ப்போம். 2 முறையுமே வெவ்வேறு வீட்டுல அவர் பேர் இருக்கும்.
இல்லை, தமிழகத்துல பல இடங்கள்ல வேலைக்காக புலம்பெயர்ந்தவங்க எல்லாம் இருக்காங்க. இப்போ அந்த மாதிரி மக்களுக்கு வந்து நீங்க என்ன பண்ண போறீங்க? இந்த 5 மாசம் ஷார்ட் டைம் பீரியட்ல அவங்க இங்குக்கும் அங்குக்கும் அலைஞ்சிக்கிட்டு இருக்க முடியாதுல்ல.
சார். அதுதான் இப்ப தேர்தல் ஆணையம் வந்து நமக்கு வந்து அந்த SIR விளக்கமே என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி புலம்பெயர்ந்த நபர்கள் இருக்காங்க இல்லையா, ஒரு முறைக்கு 4 முறை அந்த இல்லத்துக்கு செல்ல போறாங்க. நம்முடைய அதாவது BLO இல்லைன்னு சொன்னீங்கன்னா உங்களுக்கு தகுந்த முறையான ஒரு பக்கத்து வீட்டுக்காரோ இல்லை எதிர் வீட்டுக்காரோ அவங்க கிட்ட நம்ம விசாரணை பண்ணி இவர் இந்த நபர் இங்க இல்லைன்னு சொன்னா அதை டெலிட் பண்ணுவாங்க.
4 முறையுமே அந்த இல்லத்துல நான் இல்லை, என்ன பண்ணுவேன்?
இல்லாத ஆள் எப்படி ஐயா நீங்க இல்ல இல்ல, அதாவது நீங்க நான் இப்பதான் உங்களுக்கு விளக்கத்தை சொல்றேன்.
அப்ப அந்த தூக்கிறதுக்கான வேலையை தான் தேர்தல் ஆணையம்.
நான் என்னன்னு பாத்தீங்கன்னா, தமிழகத்தை பொறுத்த வரைக்கும்
இல்லை சார், ஏற்கனவே நான் ஓட்டர் ஐடி வச்சிருக்கேன். இப்போ இந்த ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிப்போர்ட் நான் உத்தரப்பிரதேசில் வேலை பார்க்குறேன், என்னால் யாரையும் கான்டாக்ட் பண்ண முடியல.
ஐயா நீங்க சார்
2026 சட்டமன்ற தேர்தலுக்கு நான் ஓட்டு போட வரேன். அப்போ நான் என் இல்லைன்னு சொல்லிட்டு என் ஓட்டை நீங்கள் டெலீட் பண்ணிட்டீங்கன்னாக்கா அது தேர்தல் ஆணையம் தானே பொறுப்பேற்கணும்.
ஒரு தமிழகத்துல ஒரு கூட்டு குடும்பமா தான் இருப்பாங்க. உத்தரப்பிரதேசத்துல அந்த குடும்பத்துல ஒண்ணு கணவர் வேலைக்கு போயிருப்பார், இல்லையேனா மகன் வேலைக்கு போயிருப்பார், இல்லைன்னா வந்து அண்ணனோ தம்பியோ வேலைக்கு போயிருப்பார். ஆக அந்த குடும்பத்துல முதியோர் யாராவது ஒருத்தர் 70 வயசு உள்ளாலோ இல்ல 60 வயசு உள்ளாலோ இருப்பாங்க. இல்லைன்னா அவங்களுடைய பேரண்ட்ஸ் இருப்பாங்க, இல்லை அவன் தம்பியோ அண்ணனோ அக்காவோ தங்கச்சியோ யாரோ ஒருத்தர் இருப்பாங்க. இல்லையா பக்கத்துல வீட்டுல அவங்களுடைய சித்தப்பாவோ பெரியப்பாவோ சொந்தக்காரர் யாரோ ஒருத்தர் இருப்பாங்க. அவங்க சொல்லுவாங்கல்ல, அங்க BLA 2, அதாவது அங்கீகரிக்கப்பட்ட கட்சி எல்லாத்துலயுமே BLA 2 கொடுக்க, அதாவது அரசாங்கம் வந்து அவங்களுக்கு அனுமதி கொடுக்குது. அவங்க அந்த BLO வரும்போது அந்த கிளையில இருக்கக்கூடிய BLA 2 கூப்பிட்டு அவர்களும் அந்த இடத்துல வந்து அதை வந்து சரிபார்க்கிற வேலையில வந்து அரசாங்கம் அனுமதி கொடுக்குது. அந்த அனுமதி கொடுக்கும்போது நீங்க ஏன் அதை பத்தி கவலைப்படுறீங்க? இன்னொன்னு சார், நான் டைரக்டா கேட்கிறேன், இப்ப இருக்கக்கூடிய திமுக அரசுடைய அதிகாரி தானே அதை செய்ய போறாங்க.
ஆமாம்
இதுல இருக்கிற மாவட்ட ஆட்சியர் தானே அந்த பணியை செய்யறதுக்கு நீங்க ஒதுக்குறீங்க. ஏன் உங்க நிர்வாகத்து மேலே உங்களுக்கு நம்பிக்கை இல்லாம போகுது? அது எப்படி சார் டெலீட் பண்ணுவாங்க? அரசு ஊழியர்கள்
சார், 2024 இதே அதிகாரிகள் தானே அந்த வாக்காளர்களை சேர்க்கறதும் நீக்கிறதும் பண்ணியிருப்பாங்க. அப்போ சரியாக தானே பண்ணியிருப்பாங்க.
2024 பண்ணதுக்கும் இப்ப பண்றதுக்கும் என்டையர் டிஃப்ரெண்ட். இப்ப என்ன பண்ண போறாங்கன்னா, அந்த வாக்காளர் அடையாள அட்டையில வந்து நம்மளுடைய தாய், அதாவது மேல திருமணம் ஆகாம இருந்தா அந்த அம்மாவுடைய வாக்காளர் எண்ணையும் அதில் சேர்க்க போறாங்க, ஆட் பண்ண போறாங்க. கணவர் இருந்தா கணவரை சேர்க்க போறாங்க. இப்படி சேர்க்கும் போது எக்ஸ்ட்ரா, அதாவது இப்போ இது பாஸ்போர்ட் மாதிரி தான் நம்முடைய இதுல வந்து இப்போ நம்ம பயணம் பண்றதுக்கு அடுத்த நாட்டுக்கு செல்றதுக்கு வந்து எப்படி நமக்கு ஒரு முக்கியமான அங்கீகாரத்தை கொடுக்குறாங்களோ அதுல வந்து தாயார் பெயர் கணவர் பெயர்லாம் மேட்ச் ஆனாதான் உங்களுக்கு அந்த விசா கிடைக்கும், நம்ம இதுலயே போக முடியும். அந்த மாதிரி தான் இது ஏற்படுத்த போறாங்க. அதில் முக்கியமான இது வந்து தமிழ்நாட்டில் இது சாரி இப்போ இருக்கக்கூடிய இந்த மறுசீரமைப்புல என்ன பண்ண போறாங்கன்னு சொன்னா, அம்மாவுடைய வாக்காளர் அட்டையை அந்த நம்பரை சேர்க்க போறாங்க, நம்முடைய புதிய புகைப்படத்தை சேர்க்கிறாங்க, கணவர் இருந்தால் கணவர் பெயரை வாக்காளர் அட்டையும் சேர்க்க போறாங்க. அப்ப நீங்க இதெல்லாம் ஃபில் பண்ணி கொடுக்கும்போது மேட்ச் அப்ப வந்து அந்த மாதிரி சாஃப்ட்வேர் வந்துருச்சு. எங்கேனாலும் நீங்க இந்தியாக்குள்ள எங்க வச்சிருந்தாலும் இந்த நேம்ல மேட்ச் ஆகாது. அம்மா நேம் எங்கேயுமே மேட்ச் ஆகாது, அப்பா நேம் கூட சாரி கணவர் நேம் கூட மேட்ச் ஆயிடும். வேற வேற முனுசாமினா முனுசாமி ரெண்டு இடத்துல இருப்பாங்க, அதே இது வந்து அம்மா நேம் வந்து மேட்ச் ஆகாது. அதை பேஸ் பண்ணி தான் இதை வந்து செய்யறாங்க. இதை செய்யறதால ஒரு எப்படி சொல்றதுன்னா, நம்மளுடைய நாட்டினுடைய ஒரு தீய சக்திகள் வெளியில இருக்கக்கூடிய வந்து உள்ள வந்து என்ட்ரி ஆகி நம்ம இந்தியாவுக்குள்ள வந்து வாக்குரிமை பெற முடியாது. ஒண்ணு. ரெண்டாவது விஷயம் வந்து போலி வாக்காளர்கள் வந்து கலைஞ்சு எடுத்துடலாம்.
அப்ப இத்தனை நாளா வெளிநாட்டில் இருக்கக்கூடிய நபர்களும் இங்க வாக்கு போட்டுட்டு இருக்காங்க.
நிச்சயமா அப்படி இருக்கிறதுக்கான சாத்தியம் இருக்குதுன்னு தான் தேர்தல் ஆணையம் நம்புது. அதை நான் சொல்லல.
இப்பதான் நம்புதா இல்ல இதுக்கு முன்னாடி ஏன் நம்பலன்ற ஒரு
ஐயம் எல்லாருக்குமே இருக்குங்க, ஐயம் எல்லாருக்கும் இருக்கும். பாகிஸ்தான உள்ள வரலாம், அவன் மக்களோட மக்களா வந்து இருக்கலாம். இப்ப ஏதோ ஒரு சூழ்நிலையில நம்மளுடைய மைனஸை பயன்படுத்தி அந்த நாட்டினுடைய வந்து உள்ள வந்து இருக்கலாம் அப்படிங்கிற ஒரு ஐயத்தினாலதான் இதை நம்ம கலைந்தெடுக்கிறோம். இதுவும் ஒரு காரணம், முக்கிய காரணம். ஒரு இடத்துல இருக்கக்கூடிய ஒரு வாக்கு வந்து மறுபடியும் பக்கத்து தெருவுலையோ இல்ல அடுத்த தெருவுலையோ அந்த மாதிரி போயிடுது. இன்னொன்னு இப்போ வந்து இன்னொரு முக்கியமான விஷயம் பாத்தீங்கன்னா, 1000 வாக்காளர்கள் இடத்துல ஒரு பூத்துக்கு அமைக்கிறாங்க. நீங்க பாதி பேர் வந்து இன்னைக்கு ஒரு அப்பார்ட்மெண்ட் இருக்குன்னு வச்சுங்களேன், இப்ப இந்த மாதிரி மெட்ரோ சிட்டிக்குள்ள அப்பார்ட்மெண்ட்ல ஒரே அப்பார்ட்மெண்ட்ல 1000 வாக்குகள் இருக்கும். ஆனா அவங்க அங்கிருந்து ஒரு 1.5 கிலோமீட்டர் 2 கிலோமீட்டர் போவாங்க. அவங்க லீவ் கொடுத்தா போதுன்னு அவங்க வீட்டு வேலையை பார்ப்பாங்க, இல்லைன்னா வெளியில எங்கன்னா கிளம்பி போயிடுவாங்க.
இல்லை, உங்களுக்கே தெரியும், நிறைய தேர்தல்களையும் நீங்க சந்திச்சிருப்பீங்க. தமிழ்நாட்டில் தான் வந்து அதிக பூத் ஏஜென்ட்டுகள், ரெஜிஸ்டர்ட் பூத் ஏஜென்ட்டுகள் தமிழகத்தில் அதிகமாக இருக்காங்க. அவங்கள மீறி எப்படி போயிட்டு நம்ம வந்து ஒரு ஃபேக்கான ஓட்டை வந்து நம்ம போட முடியும், போலியான வாக்குகள் நம்ம போட முடியும்?
சார் நல்ல அருமையான கேள்வி. நான் என்ன சொல்றேன் உங்களுக்கு, அதாவது நகரத்துல வந்து பக்கத்து வீட்டுக்காரர் யாருன்னு தெரியாது. நீங்க பூத் ஏஜென்ட் உட்காந்தாலும் 4 கட்சியோட அங்கீகரிக்கப்பட்ட கட்சி பூத் ஏஜென்ட் உட்காந்தாலும், ஆமா, நீங்க அப்ரூவ் கொடுக்கும்போது அவருக்கு முகமே தெரியாதுதான் நான் தான் சொல்றேன்.
அவங்க அப்ரூவ் கொடுத்தா தான் ஓட்டே போட முடியும்.
இப்ப செந்தில்குமார்னா செந்தில்குமார் அவருக்கு சிட்டிக்குள்ள அடையாளம் தெரிஞ்சாதானே சார் சொல்ல முடியும். 4 பேருக்குமே அடையாளம் தெரியல, அவங்க என்ன பண்ணுவாங்க, அவர் செந்தில்குமார் ஐடி கார்டு வச்சிருப்பாரு, அவர் வாக்காளர் தான், அங்க இருக்கிற பகுதி வாக்காளர் தான். ஆனா அவருக்கு வந்து காஞ்சிபுரத்துல வாக்கு இருக்கா இல்ல செங்கல்பட்டுல வாக்கு இருக்கா நீங்க எப்படி செக் பண்ணுவீங்க? செங்கல்பட்டுல இருந்து சென்னைக்கு வர்றாரு சார், சென்னையில வந்து தங்குறாரு, 2 வருஷம் இருக்காரு. செங்கல்பட்டுல வாக்கு ஏற்கனவே இருக்கு அவருக்கு. இதுலயும் சென்னையிலயும் அவர் வந்து தங்குற முகவரில் அவருக்கு வாக்காளர் அட்டை வந்துருச்சு. அப்ப அவர் என்ன பண்ணுவார்? இங்க ஓட்டு போடுவார்ல, அதே ஓட்டை போட்டு மறுநாள் அங்க போய் போடுவார்ல.
ஆமாம். மறுநாள் எப்படி போட முடியும்?
ஏங்க உள்ளாட்சி தேர்தலில் வந்து ஒரே இடத்துல வைக்கிறது இல்லை, அவங்க மெட்ரோ சிட்டிக்கு ஒரு நாள் வைக்கிறாங்க, ஊராட்சிக்கு ஒரு நாள் வைக்கிறாங்கல்ல.
ஆமாம்.
அப்ப நீங்க ஈஸியா வந்து உள்ளாட்சியில வந்து அந்த ஓட்டை வந்து மாத்தி போறதுக்கு இருக்கு. சென்னையில இருந்து செங்கல்பட்டு போறதுக்கு ஒரே நாள்ல போறதுக்கு எவ்வளவு நேரம் ஆகும்? இன்னைக்கு அந்த இப்போ அட்வான்ஸ் காலத்துல அந்த மையம் அடிக்கிறது ஒரு வேலையா? ஓகேங்களா? அது ஒரு விஷயமே கிடையாது. இப்ப நீங்க சொல்றது வந்து ஒரு கோயம்புத்தூர் இருக்காங்க, அந்த நபர் இங்க வந்திருக்காங்கன்னா அந்த மாதிரி சாத்தியக்கூறுகள் இல்ல. ஒரு 70 கிலோமீட்டர் 80 கிலோமீட்டர் இடைவெளியில இருக்கிறது தாராளமா பண்ணலாம். அதே மாதிரி சென்னை மெட்ரோ சிட்டியில் இருக்கக்கூடியவங்களும் எந்த கட்சிக்காரங்களுக்கும் BLA 2க்களோ இல்ல பூத் ஏஜென்ட்டுகளுக்கோ அடையாளம் தெரியாது. டோர் டு டோர் நீங்க போய் செக் பண்ண முடியாது. அப்பார்ட்மெண்ட்ல இருக்கிறவங்களே நீங்க எப்படி செக் பண்ண முடியும்? அந்த அப்பார்ட்மெண்ட்ல குடியிருக்கிறவங்களுக்கே தெரியாது சார் யார் யாரு என்னென்ன, அந்த நேம் போர்டில் கீழே யார் இருக்காங்களோ அவங்கள மட்டும் தான் தெரியும். அதுல கூட அவங்க வந்து அந்த மெயின்டெனன்ஸ் காசு வசூல் பண்ற போது தான் அவங்கள அடையாளம் பார்க்க முடியும். மற்ற டைம்ல அவங்கள பார்க்க முடியாது. ஒன்லி கான்டாக்ட் நம்பர் இருந்தாங்கன்னா ஃபோன் பண்ணி சார் EB bill கட்டுங்க, அதை கட்டுங்க, உங்களுக்கு கேஸ் வந்திருக்கு. அப்போ கேஸ் கூட நேரடியாக போறது இல்லை, அவன் கடைசியில் சொல்லிட்டு போயிடுறான். அப்படிதான் இன்னைக்கு இருக்கு உலகம். அவ்வளோ ஸ்பீடா இருக்கும்போது ஒரு ஜனநாயக நாட்டுல நம்மளை ஆட்சி ஆளக்கூடிய அந்த தலைவரை தேர்ந்தெடுக்கிற முறையில வந்து முழுக்க முழுக்க 100% ஒழுங்கான ஒரு முறையில அதை கடைபிடிக்கணும் அப்படின்னு நினைக்கும் போது ஏன் இந்த திராவிட கட்சி வந்து எதிர்க்குது?
இல்லை சார், 2026க்கு வெஸ்ட் பெங்கால், அசாம், கேரளா, தமிழ்நாடு இந்த மாநிலங்களுக்கெல்லாம் தேர்தல் நடக்குது.
தேர்தல் வருது.
இதில் ஏன் அசாமை மட்டும் தேர்தல் ஆணையம் விட்டுருச்சுன்ற ஒரு கேள்வி எழுது இல்லை?
தேர்தல் ஆணையம் விடல சார். அங்கே ஒரு அதாவது எப்படி பார்க்குறாங்கன்னா அங்கேயும் வந்து இதுக்கான ஆலோசனைகள் நடந்துட்டு தான் இருக்கு. ஆனால் இன்னும் வந்து அதுக்கான ஆய்வுகள் பண்ணி அங்கே வந்து அதை அமல்படுத்துறதுக்கான நேரம் கேட்டிருக்காங்க. அப்படிதான் செய்தி சொல்லியிருக்காங்க தவிர அதை நாங்கள் விட்டுட்டோம்னு சொல்லலையே, அசாமை நாங்கள் தவிர்த்துட்டோம்னு சொல்லலையே.
இதில் பட்டியலே வந்திருக்கணும் இல்லைன்ற.
பட்டியல் அதுதான் சார். அங்கே வந்து நிர்வாகத்தினுடைய ஒத்துழைப்பு குறைவா இருந்திருக்கலாம், இல்லை வந்து அங்கே வந்து வேற களப்பணிகள் ஏதாவது முயற்சி பண்ணியிருக்கலாம். ஏதோ ஒரு
அப்போ தமிழ்நாட்டில் உங்களுக்கு நிர்வாகம் ஒத்துழைக்கிறாங்க.
நிர்வாகம் ஒத்துழைக்கல சார். நிர்வாகம் வந்து நீங்களே சொல்றீங்க உங்களுடைய ஆட்சியாளர் மேல நம்பிக்கை இல்லாம நீங்க தான் குறை சொல்றீங்க.
அப்ப
நாங்க சென்ட்ரல் கவர்மெண்ட் ஒத்துழைக்கிறாங்கன்னு சொல்லிட்டா உடனே என்ன சொல்லுவீங்க? ஆஹா சார், நேரடியா மத்திய அரசாங்கத்துக்கு வந்து இந்த ஆட்சியர்கள் ஒத்துழைக்கிறாங்கன்னு சொல்லுவீங்க. நீங்க இருக்கிற ஆட்சியர் எல்லாத்தையும் மாத்துவீங்களா? ஏங்க இன்னொன்னு உங்களுக்கு ஏன் தெரியுங்களா இதுல அதிக பயம் வர்றதுக்கு? தேர்தலை பொறுத்த வரைக்கும் முன்கள பணியாளர்களை வந்து ஆசிரியர்களை நிப்பாட்டுவாங்க. இவங்க தேர்தல் வாக்குறுதி கொடுத்தது என்னன்னா ஆசிரியர்களுக்கு பழைய ஓய்வூதிய திட்டத்தை கொண்டு வரேன்னு சொன்னாங்க. அரசு ஊழியர்களுக்கும் அதே வாக்குறுதி கொடுத்தாங்க. ஆனா இன்னை வரைக்கும் இந்த அரசாங்கம் அதை செய்யல. அப்ப தேர்தல் வர நேரத்துல முன்கள பணியாளர் அவங்க நிற்கும் போது நமக்கு அகைன்ஸ்டா ஆயிடுமோ அப்படிங்கிற பயம் வந்து இப்ப இருக்கக்கூடிய முதலமைச்சருக்கு வந்திருக்குன்றா. இது இல்லைன்னு அவர் மறுக்க முடியுமா சொல்லுங்க?
அந்த
நீங்களே கேட்டீங்களே 2016 நீங்க கேக்குறீங்கல்ல, அப்ப வந்து இந்த வாக்காளர் பட்டியல திருத்தம் பண்ணுங்க, புகைப்படத்தை மாத்தணும் அப்படின்னு அவருடைய தந்தையார் அந்த அதிமுக தலைவர் கேட்டார்ல. அப்ப என்ன அன்னைக்கு வந்து உங்களுக்கு வந்து இது சரியா தருது, இன்னைக்கு தவறா தெரியுதா? நியாயமான கேள்வி தானுங்க.
உள்ளாட்சித்துறை அமைச்சர் KN Nehru அவர் வந்து வேலை வாய்ப்பில் லஞ்சம் வாங்கியிருக்காரு அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டை அமலாக்கத்துறை நேரடியாக வச்சுருக்காங்க. டிஜிபிக்கு கடிதமும் எழுதியிருக்காங்க. நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
அவர் அதாவது செந்தில் பாலாஜியை விட முன்னாடி அவர் வந்து இதுல இந்த வழக்குல வந்து அவர் சம்பந்தப்பட்டிருக்கிறாருன்னு பல நேரத்துல பல இடத்துல பல அரசியல் கட்சிகள் வந்து இதை அழுத்தமா சொல்லிட்டு வந்தாங்க. இருந்தாலும் முறையான வழக்குகள் அவர் மேல பதிவு பண்ணாம முறையான ஆவணங்களை வந்து அவர் வந்து கேட்ட நேரத்துல கொடுக்காம இருந்ததால இந்த வரைக்கும் இடி வந்து அவர் புஷ் பண்ணாம இருந்தாங்க. இப்போ அவர்களுக்கு வந்து சரியான ஒரு ஆதாரம் கிடைத்திருக்கிறதா தான் அவங்க வந்து ஒரு தகவல் சொல்றாங்க.
இப்போ எப்படி கிடைச்சிச்சின்னு ஒரு கேள்வி எழுது.
ஏங்க, அதாவது ஒரு காவல்துறைக்கும் நீங்க ஒரு இடிக்கும் ஒரு ஆவணம் எப்படி கிடைச்சுன்னு யாருமே கேட்க முடியாது. அதுக்குதான் அவங்க அந்த பணியை பாக்குறாங்க. ஒரு அரசியல் கட்சியில் இருக்கக்கூடிய ஒரு அமைச்சரா இருக்கக்கூடியவருடைய நடவடிக்கைகளை வாட்ச் பண்றதுக்கும், அவருடைய இந்த மாதிரி லஞ்ச ஒழிப்புத்துறையை வந்து அவர் கண்காணிக்கிறதுக்கும், மத்திய சர்க்காரில் இருக்கக்கூடிய
நாங்கள் விசாரிச்சது என்ன சொன்னாங்கன்னாக்க, ஏப்ரல் மாதம் ஒரு ரைடு நடக்குது, அந்த ரைடில் எடுக்கப்பட்ட ஆவணங்கள்லேருந்து தான் இந்த டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் அவங்க இடி வந்து
அவங்களுடைய பிரதருடைய இதுல இருந்து எடுத்ததா ஒரு தகவல் சொல்றாங்க.
ஆமாம்
அதுக்கு முன்னாடி அவருடைய சொத்து மதிப்பெல்லாம் அதிகமாயிருக்குல்ல. எங்களுடைய மாநில தலைவர் ஒரு இது கொடுத்தாரு, அறிக்கை விட்டுருந்தார் இல்லையா?
அறிக்கை விட்டுருக்கார்.
அப்பவே பாத்தீங்கன்னா இப்ப சாதாரணமா ஒவ்வொரு திமுகவுடைய அமைச்சர்களுடைய பின்னணி தொழில் இதெல்லாம் பாத்தீங்கன்னா அவருடைய கே நேருவை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னாக்கா ஒரு விவசாயம் பண்ற ஒரு 300 ஏக்கரா 400 ஏக்கரா நான் விவசாயம் பண்றேன்னு சொல்லிட்டு அரசாங்கத்துல அரசு நம்ம இந்திய அரசாங்கத்தினுடைய வருமான வரி சட்டத்தை வந்து பயன்படுத்தி அவர் அதிக அளவில் வந்து சொத்து சேர்த்திருக்காரு. ஏன்னா நம்முடைய சட்டத்துல வந்து நீங்க வந்து வருமான வரி கணக்கு செலுத்தணும் அப்படின்னு சொன்னீங்கன்னா விவசாயம் பண்ணா நமக்கு வந்து டேக்ஸ் ஃப்ரீ கொடுக்குறாங்க.
Thanks.
அதை பயன்படுத்தி விவசாயம், இலவச மின்சாரம், மாடு வளர்க்குறேன்னு பால் அவர் ஏகப்பட்ட பால் உற்பத்தி பண்றாரு.
தமிழக அரசாங்கத்தோடைய இலவச மின்சாரம் வேறு, உரம் மானியம் எல்லாமே இப்போ
எல்லாமே இருக்கக்கூடிய வேளாண்மையில் இருக்கக்கூடிய அனைத்து சலுகைகளுமே அவர் அனுபவிக்கிறார். அப்ப பல மடங்கு அவர் வந்து இதை போன்ற அமைச்சரா இருந்து பதவியில இருந்து சம்பாதிக்கிற பணத்தையும் அதில் முதலீடு பண்றாரு. அவர் எப்படி நீங்க வந்து அவரை பிளாக் பண்ணி நீங்க பிடிக்க முடியும்? ஏதோ சொல்லுவாங்க இல்லையா, திமுக ஊழல் பண்றவங்க திமுக இருக்கிற அமைச்சர்கள்லாம் வந்து விஞ்ஞான முறையில ஊழல் பண்ணுவாங்கன்னு சொல்லிட்டு அந்த காலத்திலே சொன்னாங்க. அந்த மாதிரி இவங்கெல்லாம் வந்து விஞ்ஞான முறையில ஊழல் பண்றவங்க. இந்த மாதிரி ஒரு லாஜிக்கை தமிழ்நாட்டுல எந்த அமைச்சர் பண்ணிருக்காங்க, இல்ல இந்தியாவில எந்த அமைச்சர் பண்ணிருக்காங்க சொல்லுங்க. மறைமுகமா இன்னைக்கு வந்து திருச்சியை வந்து கண்ட்ரோல்ல வச்சுக்கக்கூடிய அளவுல அவர் வந்து அவ்வளவு நிலபுலங்கள் இருக்கு, அவ்வளவு விவசாயம் பண்றேன்னு சொல்ற பேர்ல நம்முடைய அரசாங்கத்துக்கு வரியை இப்ப பண்ணிட்டு அவர் வந்து கணக்கு கொடுக்காம இருக்காரு. அந்த மாதிரி இருக்கும்போது இந்த மாதிரி இடி வந்து அவரை வந்து நெருங்கி போறாங்க. அதுக்கு வந்து கரெக்டான நேரம். இப்ப இன்னொன்னு என்னன்னு பாத்தீங்கன்னா உடனே திமுக ஒரு
நடவடிக்கை எடுக்க வேண்டிய இடத்துல இருக்கக்கூடிய இடி கடிதம் எழுதிக்கிட்டு இருக்காங்கன்றாங்க.
இல்ல சார், நாங்க நேரடியா வந்துட்டா தான் நீங்க வந்து மத்திய சர்க்கார் தேர்தல் வருது நேரடியா வந்து அடிக்கிறாங்க அப்படின்னு சொல்றீங்க, பழி வாங்குறாங்க சொல்றீங்க. ஆனா முறையா அந்த சம்பந்தப்பட்ட டிஜிபிக்கு கடிதம் எழுதியிருக்காங்க. இவங்க நடவடிக்கை எடுக்கலன்னா தான் அடுத்தவங்க உள்ள வருவாங்க.
அட்லீஸ்ட் புகாராவாச்சும் நீங்க கொடுத்துருக்கணும்ல.
புகார் கொடுக்க மாட்டாங்களா சார்? அதாவது இப்ப இவர் மேல நடவடிக்கை எடுங்கன்னு அவங்க வந்து ஒரு பரிந்துரை பண்றாங்க. அந்த பரிந்துரை கடிதத்தை வந்து இவங்க பார்த்துட்டு இந்த அரசாங்கம், தமிழக அரசாங்கத்தினுடைய காவல்துறை உயர் அதிகாரி என்ன பண்றாருன்னு அடுத்த கட்ட நடவடிக்கை போவாங்க. ஏன்னா இவங்க உடனே நீதிமன்றத்தை நாடிடுறாங்க இல்லைங்களா? இப்ப நீதிமன்றத்தில் நாங்க ஒரு ப்ரூஃப் கொடுக்கணும்ல, இடி வந்து இந்த மாதிரி வந்து நாங்க ஏற்கனவே அவர் மேல நடவடிக்கை எடுக்க சொல்லி நாங்க கடிதம் அனுப்பினோம், இது நாள் வரைக்கும் கண்டிப்பா எல்லாத்துக்குமே கவுண்டர் பெட்டிஷன் உண்டு சார்.
மறுப்பு தெரிவிச்சிருக்காரு.
கொலை பண்ணவங்க கூட ஒரு கவுண்டர் பெட்டிஷன் கொடுப்பான். நீ நிருபராரியா கொலையாளியான்னு நீதிமன்றத்துல திரும்பி நிக்க வைக்கும்போது ஐயா நான் கொலை பண்ணலாம் தான் சொல்லுவான். விட்னஸ் இருக்கும், அவன் மேல வந்து எஃப்ஐஆர் ஃபைல் ஆயிருக்கும், அது சம்பந்தப்பட்டவர் இவர் தாக்கப்பட்டவர் வந்து இறந்துருப்பார், எல்லாமே நடக்கும். ஆனா நம்முடைய இந்திய சட்ட பிரகாரம் பாத்தீங்கன்னாக்கா கவுண்டர் பெட்டிஷன் கொடுத்து எல்லாருக்கும் உரிமை இருக்கு. அந்த வகையில இவர் ஒரு கவுண்டர் பெட்டிஷன் கொடுக்குறாரு.
கே நேரு கைது செய்ய
நடக்கலாம், நிச்சயமா நடக்கலாம். தவறு செஞ்சா யார் வேணா கைது பண்ணுவாங்க சார். நிச்சயமா தவறு பண்ணிருக்கிற திமுக அமைச்சர்கள் அந்த அந்த இடத்துக்கு தள்ளப்படுவார்கள். அது ஒண்ணு புதுசு இல்லையே திமுகவுக்கு. மத்தியில இருக்கிற அமைச்சர்கள் ஆரம்பிச்சு இங்க இருக்கக்கூடிய செந்தில் பாலாஜி வரைக்கும் எல்லாருமே ஜெயில பார்த்துட்டு வந்தவங்க தானே. அதனால இவங்க எல்லாம் பெரிய தியாகம் பண்ணிட்டு யாரும் ஜெயிலுக்கு போகல, எல்லாருமே வந்து ஊழல் பண்ணிட்டு ஜெயிலுக்கு போனவங்க தானே. அது அந்த வரிசையில நம்ம KN Nehru நிக்கிறாரு.
ஊழல் நிரூபணம் ஆகல, விசாரணை தான் போயிட்டு இருக்கு.
ஆமாம், அவர் வந்து ஊழல் நிரூபணம் ஆகலாம், கைது பண்ணி தானே விசாரணை பண்ண முடியும். ஒரு அமைச்சரா இருக்காரு, அவர் வந்து நீங்க வந்து நேரடியா போய் அணுகி விசாரணை பண்ணிட முடியுமா? ஆக கைது பண்ணி விசாரணை பண்றதுக்கான அதிகாரம் அவங்களுக்கு இருக்கு. கைதும் பண்ணுவாங்க, விசாரணையும் பண்ணுவாங்க.
அதுக்குள்ளேயும் நம்ம குற்றவாளி நம்ம எப்படி அதை
குற்றவாளின்னு யாருமே சொல்லலையே. நான் என்ன சொல்றேன், அவருக்கு சொத்துக்கள் எப்படி வந்ததுன்னா எங்க மாநில தலைவர் கேட்டாரு. அந்த வகையில இதெல்லாம் அவர் விவசாய நிலங்கள் எங்கிட்ட இருக்கு, அதனுடைய வருமானத்தை வச்சுதான் என்னுடைய சொத்துக்களை நான் பெருகிருக்கேன்னு சொல்றாரு. நான் அது தவறுங்கிறேனா. நீங்க ஒரு அமைச்சரா இருக்கிற ஒரு விவசாய மானியத்தை எப்படி நீங்க பெற முடியும்? விவசாயத்துக்கு கொடுக்கக்கூடிய வருமான வரித்துறைக்கு கொடுக்கக்கூடிய சலுகைகளை நீங்க எப்படி அனுபவிக்க முடியும்? இதுதான் நாங்க ஒரு பேக்கப்பா அவங்க எடுத்துக்கிறாங்க. வேற வேற வருமானத்தை காட்டுறாங்க இல்லையா? இப்ப டிஆர் பாலு எடுத்தீங்கன்னா ஒரு தோல் துறையில வந்து ஒரு ஃபேக்டரி வச்சிருக்கேன், அதை வச்சிருக்கேன், பிசினஸ் பண்றேன் அப்படின்னு சொல்றாரு. ஜெகத் ரட்சகன்
இடி இப்பதான் கடிதம் எழுதியிருக்காங்க. உடனே உங்க மாநில தலைவர் நயினார் நாகேந்திரனும் சரி, எதிர்கட்சி தலைவர் எடப்பாடி பழனிசாமி ரெண்டு பேரும் சிபிஐ விசாரணை ஒரு ரெடியா கேட்குறீங்க.
தவறு. சிபிஐ
இடி இருக்கும்போது எதுக்கு சிபிஐ?
இப்ப இவங்க தான் வந்து எல்லாத்துக்கும் சிபிஐ கேட்டாங்க. இதே திமுக அரசாங்கம் தான் சிபிஐ கேக்குது.
போற போக்குல நாம சிபிஐன்னு ஒரு வார்த்தையை போட்டு விளையாட்டா சிபிஐன்றது விளையாட்டா போச்சு எல்லாருக்கும்.
சிபிஐ நாங்களும் கேட்கிறோம். சிபிஐ வந்து உங்களுக்கு நம்பிக்கை இருக்குன்னா விளையாட்ட ஏங்க இப்ப ஒரு அமைச்சர் ஊழல் பண்ணியிருக்கிறாருன்னு ஒரு கடிதம் எழுதுறது வந்து விளையாட்டா நினைக்கிறீங்களா நீங்க? இப்படிப்பட்ட ஒரு மக்கள் பிரதிநிதி தப்பு பண்ணியிருக்கிறாருன்னு வட்ட வெளியில வந்து ஒரு இது வந்து அமலாக்கத்துறை வந்து ஒரு கடிதம் எழுதுது, இது விளையாட்டா இல்ல? இவ நாங்க சிபிஐ கேட்கறது விளையாட்டாயிடுதுங்களா? எந்த ஒரு மக்கள் பிரதிநிதியும் தமிழகத்துல நம்ம வந்து இப்போ வரலாறுகள் படிச்சிருக்கோம், காமராஜரை படிச்சிருக்கோம், கம்யூனிஸ்ட் கட்சியில் எத்தனையோ தலைவர்களை பார்த்திருக்கோம், ஒரு வேட்டி சட்டையை கூட துவைச்சு போட்டுட்டு நமக்கு வந்து அரசியல் பண்ண தலைவர்கள்லாம் பார்த்திருக்கோம். இப்படி இல்லாம ஏதோ சொல்லுவாங்களா அந்த மாதிரி இடி யாருக்கு வருது, சிபிஐ யாருக்கு வருது, லஞ்ச ஒழிப்புத்துறை யாருக்கு வருது, இதெல்லாமாங்க ஒரு ஆட்சி. இப்படி எல்லாம் தமிழக மக்கள் ஓட்டு போட்டு நம்மளை வந்து அந்த அரசு அமைக்க சொல்லி ஒரு பவர் அதிகாரத்தை கையில கொடுத்தா எல்லாரும் கோடி கோடியா சம்பாரிச்சு போயிட்டு எல்லாரும் இடி பின்னாடி கோர்ட்டு பின்னாடி போயிட்டு நின்றுட்டு இருந்தாங்கன்னா என்ன அர்த்தம்? ஒரு அமைச்சர் காணாம போயிட்டாருல்ல, பொன்முடின்ற அமைச்சர், சட்டம் தானேங்க அவருக்கு வந்து அந்த தண்டனையை கொடுத்தது. அதே ஐயா நான் அதுதான் சொன்னேன்ல உங்களுக்கு வந்து குற்றவாளி, அதாவது தெரிஞ்ச ஒரு கொலைகாரனை கூட வந்து அதை நம்மளுடைய ஜனநாயக நாட்டுல ஒரு வாய்ப்பை கொடுப்பாங்க.
அதே சட்டம் தான் அவருக்கு விலக்கு கொடுத்துருக்கு, கைது செய்ய.
ஆனா அவர் அந்த கொலையை உறுதி செஞ்சிருக்கிறாரு அப்படின்றத அந்த ஐ விட்னஸோட நிரூபிச்சுட்டா அந்த தண்டனையில அவர் தப்பிக்க முடியாது, யாராலும் தப்பிக்க முடியாது
காஞ்சிபுரம் மாவட்டம் நீங்களும் செல்வ பெருந்தகை செம்பரம்பாக்கம் ஏரி பிரச்சனை என்னதான் நடந்துச்சாங்க?
சார். அதாவது இதுல வந்து முதல்ல ரெண்டு விஷயம் பார்க்கணும். ஒரு விஷயம் என்னன்னா, அந்த செம்பரம்பாக்கம் ஏரியினுடைய திறப்புக்கு வந்து அவர் அந்த தொகுதியினுடைய சட்டமன்ற உறுப்பினர். அவர் கேட்கிற கேள்வி நியாயமான கேள்வி. அவர் என்ன சொல்றாரு, அந்த நடந்து பேசிட்டு வர்றாரு. அவர் அதே வாரம் மறுநாள் வந்து அந்த வீடியோ வேற யாரோ எடுத்துட்டாங்க அப்படின்னு சொல்லி சொன்னாரு. அது ஒரு பக்கம் இருக்கட்டும். இருந்தாலும் அந்த தொகுதியினுடைய சட்டமன்ற உறுப்பினர், தேசிய கட்சியினுடைய தலைவர், எங்களுக்கு மாறுபட்ட கொள்கை மாறுபட்டு இருந்தால் கூட ஒரு தேசிய கட்சியினுடைய மாநில தலைவராக இருக்காரு. ஆக அவர் வந்து ஒரு அந்த சம்பந்தப்பட்ட அதிகாரிக்கு ஃபோன் பண்றாரு, 20 ஃபோன் பண்றாரு, அவர் போனை எடுக்கல. அவரு நேரடியா ஆய்வு பண்ண வரும்போதுதான் இவர் தண்ணி திறந்து விட்டுருக்குது அவர் பாக்குறாரு. அதுக்கு காரணம் என்ன சொல்றாருன்னா, ஒரு ஜாதி வெறி பிடிச்ச ஒரு அமைச்சர் வந்து அங்க உட்காந்துருக்கான் அப்படின்னு சொல்லி சொல்றாரு.
யார் அது?
அதுதான் யாருன்றது இந்த அரசாங்கமும் அந்த கூட்டணி கட்சி தலைவர்களும் அதே கூட்டணியில எனக்கு தெரியலையேங்க, தெரிஞ்சதை நான் கேட்க போறேன்.
இல்லை, உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும்ல யாருன்னு.
அதுல ஒரு அமைச்சர் முன்னாடி வந்து பேட்டி கொடுத்தாரு. நீர்வளத்துறை அமைச்சர் துரைமுருகன் அவர்கள் வந்து அவர் வந்து பேசுறது முறையில்லை அப்படின்னு சொல்றாரு.
ஒருவேளை பொதுப்பணித்துறை அமைச்சர் போயிருப்பாரோ?
இருக்கலாம், பொதுப்பணித்துறை அமைச்சர் கண்ட்ரோல் தான் அது இருக்கு. பொதுப்பணித்துறை அமைச்சர் ஒரு அதுக்கான ஒரு வருத்தம் தெரிவிக்கல. அவர் தான் அவர் குறிப்பிட்டு சொல்லியிருந்தா அவர் ஒன்றும் வருத்தம் தெரிவிச்சிருக்கணும். இல்லைன்னா இந்த மாதிரி எங்களுக்கு வந்து எந்த தகவலும் இல்லாம அதிகாரிகள் திறந்துட்டாங்க, அதிகாரி சஸ்பெண்ட் பண்றேன்னு நீங்க சஸ்பெண்ட் பண்ணிருக்கணும். சரி, அப்படியே இருக்கட்டும். கூட்டணி கட்சியில் இருக்கிற திருமாவளவன் என்ன பண்றாரு? ஏங்க திராவிட கட்சி, திராவிட ஆட்சி, திராவிட மாடல்லாம் சொல்றாங்க இல்லைங்க. உங்களுடைய வார்த்தைக்கு வார்த்தை நாங்க வந்து சமூக நீதியை பின்பற்றுறோம்
ஏதோ ஒரு படத்துல சொல்றாங்களே, இருக்கிறன்னு தெரியாம இருந்துட்டு போயிரு.
அந்த மாதிரி இருந்துட்டு போயிடலான்னு எல்லாரையும் வச்சுட்டு இருந்தீங்கன்னா என்னங்க அர்த்தம்? ஏன் அதாவது நீங்க மாடல் எனக்கு தெரிஞ்சு திராவிடன்றது வந்து 4 மாநிலத்தை குறிச்சது, 4 மொழியில குறிச்சது தான் திராவிடமா இருந்துச்சு. இப்ப தமிழ்நாட்டுக்குள்ள வந்து இவங்க திராவிட மாடல் சொல்லிக்கிட்டாங்க. அப்படி சொல்றதுல வந்து ஒரு சமூக நீதி இருக்குது அப்படின்னு சொல்லி பேசுறீங்க. அந்த சமூக நீதி இருக்கிற இடத்துல ஒரு தலித் மக்களை சார்ந்த ஒரு தலைவர், அதே சமயத்துல ஒரு மக்களுடைய பிரதிநிதி, அவர் அவமானப்படுத்துற அவர் வாயாலே சொல்றாரு. எங்களை மாதிரி எதிர்கட்சியோ இல்ல வந்து மத்த அவருக்கு வேண்டப்படாத ஒரு ஆளோ இல்ல அந்த சமுதாயத்துல உள்ள ஆளோ சொல்லல, சம்பந்தப்பட்ட பாதிக்கப்பட்ட அதே ஒரு செல்வ பிறந்த அவர் சொல்றார். அவருடைய மனக்குமுறல கொட்டுறாரு.
ஆனா இன்னும் அங்க அந்த கூட்டணியில இருக்காங்க,
இருக்காங்க. அதாவது இவங்களுக்கு என்னன்னா,
சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை எங்களுக்குன்னெல்லாம் துரைமுருகன் பதிவு பண்றாரு.
அப்படி கூட அவர் பதிவு பண்ணல. அவர் என்ன சொல்றாருன்னா, மரபே கிடையாதுன்னு சொன்னார். ஏரியெல்லாம் திறந்து வரதுக்கு மரபு இல்லைன்னு சொன்னாரு. இதே துரைமுருகன் அவர்கள் அப்படியே பின்னாடி திரும்பி பாருங்க, அம்மையார் ஜெயலலிதா இருக்கும்போது, முதலமைச்சரா இருக்கும்போது அந்த தண்ணியை அவங்களை கேட்டு திறந்த உடனே நிப்பாட்டி வச்சிருந்தப்போ அவங்களை கேட்காம திறக்கக்கூடாதுன்னு ஒரு ஒரு பிரச்சனை வந்து அதை திறந்து சிட்டிக்குள்ளெல்லாம் வெள்ளம் வந்து பாதிக்கப்பட்டாங்க மக்கள். அப்போ வந்து இவரே வந்து பேட்டி கொடுத்தார். அந்த பேட்டி எடுத்து பாருங்க, இவர் என்ன சொல்லியிருக்காருன்னு.
இவரே சொல்லியிருந்தாரு, என் தொகுதியிலேருந்து நான் சென்னைக்கு தண்ணி அனுப்ப மாட்டேன்.
நீ அனுப்ப மாட்டேன்னு சொன்னாரு. நீங்க வந்து பொதுப்பணித்துறை அமைச்சரை கேட்டுட்டு திறந்து விட வேண்டியதுதானே, ஏன் முதலமைச்சருக்காக வெயிட் பண்ணீங்க? அதுதானே மரபுன்னு இதே துரைமுருகன் அன்னைக்கு பேசியிருந்தார். இதெல்லாம் மக்களை ஏமாத்துற வேலைங்க. அதாவது ஒருத்தரை வந்து இழிவுபடுத்தணும். அவரு அதுலயே குறிப்பா ஒரு ஒரு வார்த்தை சொல்லியிருக்காரு, நீங்க அதை நல்லா கவனிச்சீங்கன்னா தெரியும். நாங்கெல்லாம் தொட்டா தீட்டு அப்படின்னு நினைக்கிறாங்கன்னு சொல்றாங்க. எந்த காலத்துல இங்க இருக்கீங்க? நம்முடைய இந்தியாவுடைய ஜனாதிபதி வந்து ஒரு தாழ்த்தப்பட்டவர் உட்கார வச்சு அழகு பாக்குறாருங்க பாரத பிரதமர் மோடி. நம்ம இங்கிருந்து தமிழ்நாட்டுல இருந்து ஒரு தாழ்த்தப்பட்டவரை வந்து அமைச்சராக்கியிருக்காங்க, இணை அமைச்சராக்கியிருக்காங்க, எல்முருகன்ஜி அவரு அமைச்சராக்கியிருக்காங்க. நாங்கெல்லாம் அப்படி வந்து ஒரு மக்களை வந்து முன்னேற்றம், அடித்தட்டு மக்களை வந்து மேல கொண்டு வரோம். நீங்க என்னங்க இப்படி வந்து ஒரு தண்ணியில தொட்டா தீட்டுன்னு சொல்ற அளவுக்கு ஒரு சட்டமன்ற உறுப்பினர் பேசுற அளவுக்கு வந்து நீங்க நடந்துக்கிறீங்கன்னா அப்ப என்னங்க ஆச்சு? இந்த மக்கள் இதை எந்த மாதிரி பாப்பாங்க நீங்க சொல்லுங்க. அந்த தலித் மக்களை ஓட்டை நீங்க அறுவடை பண்றீங்கல்ல, அந்த மக்களுடைய தலைவனுக்கு அந்த மக்கள் பிரதிநிதிக்கு என்ன நீங்க முக்கியத்துவம் கொடுக்குறீங்க? அதை விடுங்க, அவர் வந்து சமுதாயத்தை அவரா பேசிட்டாரு நீங்க சொல்றீங்க. ஆனா அந்த இடத்துல அவர் ஒரு மாநில கட்சி, தேசிய கட்சியுடைய மாநில தலைவர், சட்டமன்ற உறுப்பினர், அதுக்கு என்ன மரியாதை கொடுத்தீங்க நீங்க? மக்கள் பிரதிநிதிக்கு என்ன மரியாதை கொடுத்தீங்க? அவர் வார்த்தைக்கு வார்த்தை அதுதான் கேட்கிறாரு. ஏங்க நான் மக்கள் பிரதிநிதிங்க, நான் தானே இந்த பகுதி முழுக்க இருக்கிற மக்களுக்கு வந்து அலர்ட் பண்ண போறேன், நான் தான் அந்த மக்களை போய் பார்த்து பாதிப்பு அடைஞ்சு நான் தானே ஆறுதல் தெரிவிக்க போறேன் அப்படின்னு கேட்கிறாரு. இதுக்கு நீங்க என்ன பதில் சொல்லுவீங்க?
அவரே ஒரு நாள் கடந்து போயிட்டாரு.
ஆமா, வேற என்ன பண்ண முடியும்? இப்ப எங்க மாதிரி கட்சியில இருந்தாருன்னா நாங்க அவர் வந்து மேல் பகுதியில் உட்கார வச்சு அழகு பார்த்திருப்போம். அவர் வந்து இந்த மாதிரி அடி வாங்குற கட்சியில போயிருக்காரு. நாங்க என்ன பண்ண முடியும்? எங்களால முடிஞ்ச அளவுக்கு அதை நாங்க கேட்க தான் முடியும். அவங்களுக்கா அந்த காங்கிரஸ் கட்சி இருக்க ஒரு எம்எல்ஏக்கெல்லாம் வந்து சட்டமன்றத்துல பேசியிருக்கலாம்ல, அது கூட பேசலையே. இல்ல அட்லீஸ்ட் அவங்க எல்லாரும் ஒண்ணு சேர்ந்து ஒரு கண்டனமா தெரிவிச்சிருக்காங்கல்ல, யாருமே அறிக்கை விடல. அவங்களுக்கு என்னன்னா காங்கிரஸ் கட்சி வந்து ஏங்க 4 தொண்டர் கிட்டங்க அந்த பொறுப்புக்காக மரியாதை கொடுத்துருக்கணும்ல, நாங்களே மரியாதை கொடுக்குறோமா? காங்கிரஸ் கட்சி தலைவராக இருந்தா கூட அவர் பாதிக்கப்பட்டிருக்காருன்னு நாங்களே குரல் கொடுக்குறோமா? அப்ப அந்த கட்சியில் இருக்கிற எம்எல்ஏக்களோ அந்த கட்சியில் இருக்கக்கூடிய மாவட்ட தலைவர்களோ முக்கிய மாநில பொறுப்பாளர்களோ யாருமே தேசியத்திலிருந்து கூட ராகுல் காந்தி ஒரு பேச்சு பேசலையே அவருக்கு. மாநில தலைவருங்க, நாளைக்கு நீங்க தானே கூட்டணி உட்காந்து பேச போறீங்க. அப்படி இருக்கும்போது உங்களை அவமானப்படுத்துற இடத்துல நீங்க கூட்டணி உட்காந்து பேச முடியுமா? இல்ல வேற இடத்துல கூட்டணி போறன்றதுக்காக இதை நீங்க பேசுறீங்களா? அப்படி ஒரு வேற கூட்டணி அமையறதுக்கான வாய்ப்பு இருக்கான்னு தெரியலையே, வேற கூட்டணிக்கு வராங்களான்னு தெரியலையே இவங்க.